நோன்பு வருது இல்லையா? நோன்புக்கு என்ன செய்கிறதென்று யோசித்து யோசித்து பெண்கள் குழப்பத்தில் இருப்பார்கள் இல்லையா? அதற்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஆனால் நீங்கள் என்ன சாப்பாடு செய்தாலும் அதை காலையில் செஞ்சு வச்சிடுங்க. அப்போது ஈவினிங் செய்ய லேசாக இருக்கும். ஈவினிங் அமல்களையும் சிறப்பாக செய்து முடிச்சிடலாம். Ramadan ஸ்பெஷலாக ஒரு சுவையான சாப்பாடு. கடலை மாவு 1 கப், அரிசி மாவு அரை கப், நீர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நன்றாக மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இருக்க வேணும். ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 2-3, அவித்த கோழி சிறிதாக வெட்டினது. விரும்பினால் கோழி போடலாம், இல்லாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. மிளகுத்தூள், மசாலா தூள், கட்டர் தூள், உப்பு, மஞ்சள் சேர்த்துக்கோங்க. எல்லாவற்றையும் நன்றாக மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். காரம் தேவையான அளவு நீங்கள் சேர்த்தி கொள்ளலாம். வெங்காயக்கீரை அல்லது லீக்ஸை மெல்லியதாக வெட்டி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் செய்துக்கோங்க. 5 பீஸ் பிரெட்டை வெட்டி துண்டுகளாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரெட் பீஸை எடுத்து செய்து வைத்த கடலை மா கலவையில் போட்டு பிரட்டி கொள்ளவும். இந்த மாதிரி நீங்கள் கையால் செய்து கொள்ளுங்கள். பின்பக்கமும் அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் போட்டு செய்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிரெட் பக்கோடா பாருங்கள், சூப்பராக இருக்கிறது. சுவை வேறு லெவலாக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டார்கள். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.